எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கடைசி காலத்தை பத்தின ஒரு தீர்க்க தரிசன காலவரிசையை கொஞ்சம் ஆழமா அலசி ஆராய போறோம். வாங்க, நேரா விஷயத்துக்குள்ள போலாம். எப்போவாவது யோசிச்சிருக்கிறீங்களா, உலகம் முடியறப்போ எப்படி இருக்கோன்னு பைபிள் சொல்லுதுன்னு? இந்த ஒரு கேள்விக்கு பதில் தேடிதான் நாம இந்த பயணத்தையே தொடங்க போறோம். வாங்க, இந்த மாபெரும் நிகழ்வுகள் ஒவ்வொன்னா எப்படி நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். சரி, இந்த கடைசி கால சம்பவங்கள்லாம் ஏன் நடக்கணும்? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. ஒரு பிரபஞ்ச யுத்தத்தோட ஆரம்பம்னே இதை சொல்லலாம். ஆமா, நீங்க நம்பினாலும் நம்பண்டியா, இந்த முழு பிரச்சனைக்குமே காரணம் ஒரே ஒரு குற்றச்சாட்டு தான். கடவுளோட குணத்துக்கே எதிரா வைக்கப்பட்ட ஒரு சவால். அதுக்கு ஒரு தீர்வு கிடைச்சே ஆகணும். அந்த மைய குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? கடவுளோட கட்டளைகள்லாம் ரொம்ப அநியாயமானது, அதையெல்லாம் மனுஷனால பின்பற்றவே முடியாது. இது சும்மா ஒரு குற்றச்சாட்டு இல்ல, இது கடவுளோட குணத்தையே கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இது உண்மையா இல்லையான்னு நிரூபிக்கிறது தான் இந்த முழு போராட்டத்தோட மையமே. ஓகே, இப்போ இந்த பெரிய பிரச்சனைக்கு தீர்வு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், இரண்டாம் வருகைங்கிறது ஒரே நொடியில நடக்கிற விஷயம் கிடையாது. அது பல தனித்தனி கட்டங்களா நடக்குது. இதோட முதல் கட்டம் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். முதல்ல ஏழாவது எக்காளம் முழங்குது. உடனே இயேசு மேகங்கள்ல தோன்றுவார். ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். அவர் உடனே பூமிக்கு வரமாட்டார், ஆகாயத்திலே நிற்பார். அப்போ முதல் உயிர்த்தெழுதல்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, கடவுளோட கட்டளைகளுக்காக ஜீவனையே விட்ட பரிசுத்தவான்கள் எல்லாம் உயிரோடு எழும்புவாங்க. அவங்க நேரா இயேசுவ சந்திக்கிறதுக்காக மேகங்களுக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. இந்த பிரிவினைய நம்ம ஒரு அறுவடை மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கலாம். நல்லா விளைஞ்ச தானியத்தை அறுவடை செய்யற மாதிரி நீதிமான்கள் எல்லாம் பாதுகாப்புக்காக ஒன்னு சேர்க்கப்படுறாங்க. ஆனா திராட்சை பழங்களை அறுவடை செய்யற மாதிரி துன்மார்க்கர்கள் நியாய தீர்ப்புக்காக பூமியிலேயே விடப்படுறாங்க. ரொம்ப தெளிவான ஒரு பிரிவு இது. சரி, ஒரு பக்கம் பரிசுத்தவான்கள் ஆகாயத்துல பாதுகாப்பா இருக்காங்க. இப்போ நம்ம கவனம் மறுபடியும் பூமிக்கு வருது. ஏன்னா இங்கதான் அடுத்த கட்டம் ஆரம்பிக்க போகுது.
அப்போ இந்த 7 வாதைகள் எதுக்கு? இதோட நோக்கம் என்ன? இது கடவுளோட சட்டத்தை மதிக்காத, கீழ்ப்படியாத உலகத்துக்கான ஒரு நியாய தீர்ப்பு. பரிசுத்தவான்களுக்கு இது கிடையாது. இத நல்லா புரிஞ்சுக்கணும்.
இந்த வாதைகள் ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப தீவிரமாகிட்டே போகும். பாருங்க, முதல்ல மிருகத்தை வணங்குறவங்களுக்கு கொடூரமான புண்கள் வருது. அப்புறம் ஆறுகள் நீரூற்றுகள் எல்லாம் ரத்தமா மாறுது. அந்த ராஜ்யமே இருள மூழ்குது. கடைசியா யூப்ரட்டிஸ் நதியே வத்தி போகுது. இது எல்லாமே தீய சக்திகளோட மையத்தை தாக்குற மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ நாம கதையோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நடக்க போற கடைசி யுத்தம், ஆர்மெகடான். இங்க எல்லாமே ரொம்ப வேகமா நடக்கும். பாருங்க, ஆறாவது வாதை யூப்ரடீஸ் நதியை வத்த வைக்குது. இது உலக படைகள் ஒன்னு சேர ஒரு வழியை ஏற்படுத்துது. அடுத்ததா தீய ஆவிகள் எல்லாரையும் அர்மகேதோன்கிற இடத்துல போருக்காக கூட்டுது. உடனே ஏழாவது வாதை வருது. அது மகா பாபிலோன்னு சொல்லப்படுற அந்த கெட்ட உலக அமைப்பையே நொறுக்கிடுது. இதுக்கெல்லாம் அப்புறம்தான் இயேசுவும் அவரோட பரலோக படையும் கடைசி யுத்தத்துக்காக பூமிக்கு வராங்க.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். இந்த போர்ல வெற்றிங்கிறது கத்தி துப்பாக்கினால வர்றதில்ல. இயேசுவோட வார்த்தையோட சக்தியினால தீய சக்திகள் முழுசா தோற்கடிக்கப்படுது. இது ஒரு தெய்வீக வெற்றி. சரி, இறுதிப் போர் முடிஞ்சாச்சு. அப்போ அடுத்து என்ன? இப்போதான் கதை ஒரு புதிய ஆரம்பத்தை நோக்கி போகுது. வாங்க, போருக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நாம கதை ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்பி வர்றோம். ஞாபகம் இருக்கா சாத்தானோட முதல் குற்றச்சாட்டு? கடவுளோட சட்டத்தை பின்பற்ற முடியாதுன்னு சொன்னானே. இப்போ இந்த முதல் உயிர்த்தெழுதல் அதுக்கு ஒரு நேரடியான பதிலா இருக்கு. பாருங்க, மனுஷங்களால கடவுளோட சட்டத்தை பின்பற்ற முடியும்னு இது நிரூபிக்குது. இதன் மூலமா கடவுளோட நீதி நிலைநாட்டப்படுது.
உடனடியா சில விஷயங்கள் நடக்குது. முதல்ல சாத்தான் கட்டப்பட்டு பாதாளத்துல தள்ளப்படுறான். ரெண்டாவது, மிருகமும் கள்ளத்தீர்க்கதரிசியும் அக்னிக்கடல போடப்படுறாங்க. கடைசியா கிறிஸ்துவும் பரிசுத்தவான்களும் 1000 வருஷம் பூமியில ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ இந்த 1000 வருஷ அரசாங்கம் எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. சாத்தான் கட்டப்பட்டதால மக்களை ஏமாத்த முடியாது. உயிர்த்தெழுந்த பரிசுத்தவான்கள் கிறிஸ்துவோட சேர்ந்து ஆட்சி செய்வாங்க. இந்த பூமி மேல இருந்த சாபம் நீக்கப்படும். புதிய எருசலேம் தான் உலகத்தோட தலைநகரமா இருக்கும். ரொம்ப முக்கியமா கடவுளோட மகிமையை வெளிச்சமா இருக்கிறதால ராத்திரியே இருக்காது. இது ஒரு முழுமையான புதிய யுகம்.
ஓகே, இந்த முழு காலவரிசையும் நாம பார்த்துட்டோம். இப்போ கடைசியா ஒரு கேள்வி. ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட இந்த தீர்க்க தரிசன கதை இன்னைக்கு வாழ்ற நமக்கு என்ன சொல்ல வருது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்ன? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?